பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் திட்டம் இன்று ஆரம்பம் என்பதாக இன்றைய தினகரன் பத்திரிகை தலைப்பிடுகிறது. தித்வா சூறாவளி உள்ளிட்ட அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட பாடசாலை மாணவர்களுக்கு நிதியுதவி வழங்கும் தேசிய நிகழ்ச்சிட்டம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. இத்திட்டத்தின் இணங்க ஒவ்வொரு மாணவனுக்கும் தலா பத்தாயிரம் ரூபாய் வழங்கப்படவிருக்கிறது. எனவே இதற்கான நிதி ஒதுக்கீடுகள் அனைத்தும் மாவட்ட செயலங்களுக்கு வழங்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. எனவே இப்போது அதனை வழங்கும் நடவடிக்கைகள் இன்று முதல் ஆரம்பமாக போவதாக தான் செய்தி இருப்பதை காணலாம். எனவே அரசாங்கத்தால் வழங்கப்படும் இந்த பத் பதினைந்து ரூபாய் கொடுப்பனவை பெற்றுக்கொண்ட சகல பாடசாலை மாணவர்களுக்கும் இந்த கொடுப்பனவுகள் வழங்கப்படும். ஏற்கனவே பதினையாயிரம் ரூபாய் கொடுப்பனவு அவர்களுக்கு பொருட்களை கொள்வனவு செய்ய, பாடசாலை உபகரணங்களை கொள்வனவு செய்ய வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த பதினையாயிரம் ரூபாய் கொடுப்பனை பெற்றுக்கொண்ட அனைவருக்கும் இந்த பத்தாயிரம் ரூபாய் கொடுப்பனவும் வழங்கப்பட இருப்பதாக அறிவிக்கப்படுகிறது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கடந்த வரவு செலவு திட்டத்தை முன்வைத்து உரையாற்றுகையில் அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்ட பாடசாலை மாணவர்களுக்கு சகலருக்கும் இருபதாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என அறிவித்திருந்தார். இதற்கிணங்காகவே இப்போது மீண்டும் பத்தாயிரம் ரூபாய் வழங்கப்படுகிறது என்பதும் அந்த செய்தி முக்கியமாக இடம்பெற்றிருப்பதை காணலாம்.